இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் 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 ஐயா. நீதான் நீதான் தமிழ் நீ தான் வரும் தமிழ். ஐயோ என் தங்கமே,
ஐயோ என் தங்கமே, மறுபடியும் நீதாயா வருவ! பிரச்சார வீடியோவில் பேசிய திருமா. ஆனந்த கண்ணீர் விட்ட மூதாட்டி. சிதம்பரத்தை கலக்கும் QR code பிரச்சாரம்.
நீதான் வருவ.
தமிழகத்தில் மக்களவை தேர்தலுக்கான தேதி நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, நாம் தமிழர் மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் தங்களது வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களையும் ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னணி கட்சிகள் தாங்கள் மேற்கொள்ளும் பிரச்சாரம் தொகுதி மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் புதிய முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடைபெறும் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரத்தை மக்களிடம் கொண்டு செல்ல புதிய யுக்தியை கையில் எடுத்தது. தங்களது கட்சி வாக்குறுதிகள் மற்றும் கருத்துக்களை மக்களிடம் எளிதாக கொண்டு செல்லும் வகையில் அக்கட்சி டிஜிட்டல் முறையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிக இந்த முறை சிதம்பரம் மற்றும் விழுப்புரத்தில் போட்டியிடுகிறது. சிதம்பரம் தனி தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் விசிக தலைவர் திருமாவளவன் மக்களை சந்தித்து தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த சூழலில் இளைஞர்களையும் மக்களையும் கவரும் விதமாக டிஜிட்டல் முறையில் QR code மூலம் பரப்புரையில் ஈடுபடும் புதிய முறையை அவர் கையில் எடுத்துள்ளார். அதன்படி சமீபத்தில்தான் இந்த QR code பிரச்சாரத்தை விசிக தலைவர் தொடங்கி வைத்தார். இதையடுத்து தேர்தல் பிரச்சார வாசகங்களுடன் QR code இடம்பெற்ற போஸ்டர்கள் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளன. இந்த QR கோடை செல்போனில் ஸ்கேன் செய்தால் திருமாவளவன் பேசும் வீடியோ ஒன்று ஒளிபரப்பாகும். அதில் மக்களவைத் தேர்தலின் முக்கியத்துவம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறித்து வீடியோவில் தோன்றும் திருமாவளவன் மக்களிடம் டிஜிட்டல் முறையில் உரையாற்றுகிறார். புதிய முன்னெடுப்பாக அக்கட்சியின் தலைமை இதனை வெளியிட்டது. ஆனால் அந்த டிஜிட்டல் பலனை கொடுத்திருப்பதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா நெகிழ்ச்சியாக வீடியோ ஒன்றை வெளியிட்டு எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். அந்த வீடியோவில் மூதாட்டி ஒருவர் சுவற்றில் ஒட்டப்பட்ட விசிக டிஜிட்டல் பிரச்சார QR கோடை ஸ்கேன் செய்து வீடியோ பார்க்கிறார். அப்போது அதில் சிதம்பரம் மக்களவை வேட்பாளர் திருமாவளவன் பேச அவரை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட மூதாட்டி ஆனந்த கண்ணீர் சிந்துகிறார். தொடர்ந்து வீடியோவின் தொடக்கம் முதல் இறுதி வரை மூதாட்டி நீதாயா வருவ, நீதாயா வருவ என் தங்கமே என உணர்ச்சிகரமாக பேசுகிறார். இந்த வைரல் வீடியோவை பகிர்ந்த ஆதவ் அர்ஜுனா தலைவரின் பிரச்சார செய்தியை தொகுதியெங்கும் கொண்டு செல்வதற்காக தொடங்கிய இந்த முன்னெடுப்பின் பலனை காண்கிறேன். இந்த தாயின் கண்ணீர் இவர் போல பலர் அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காண்பிக்கிறது. அறிவோம் தலைவரின் கருத்தை, அதன் வழி பிரச்சாரம் செய்து மக்களுடன் இணைவோம், வென்று காட்டுவோம் என பிரச்சார யுக்தியின் வெற்றி குறித்து ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். விசிக பிரச்சாரமானது திருமாவளவன் நேரடியாக மக்களிடம் வீடியோ கால் பேசுவதைப் போன்ற அனுபவத்தை கொடுப்பதாக அவரது ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். முதன் முதலாக செல்போனில் திருமாவளவனை நேரில் பார்த்ததால் தான் வீடியோ கால் என மூதாட்டி தன்னை மறந்து அழத் தொடங்கினார் என அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
வணக்கம் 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 ஐயா.
அவ்வளோ வச்சு
நீதான் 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 தமிழ் நீ தான் வரும் தமிழ்.
நம்ம இனம் நிற்கும் போது அவ தான் அவங்களுக்கு தான் நம்ம
ஐயா, நீதான் வருவ ஐயா, நீ தமிழ். ஐயோ என் தங்கமே, நீதான் ஐயா, நீதான் வருவ.
ஒரு பணியாளனாக களப்பணி ஆற்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை நான் முழுமையாக.